ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு அடை தோசைக்கு நம்ம ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணோம் இல்லையா ஆல்ரெடி நம்ம சேனலில். இப்போ வந்துட்டு அந்த ப்ரீமிக்ஸ் வச்சு நம்ம எப்படி பருப்பு தோசை ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மூணு கப் அளவுக்கு டீ கப் அளவுக்கு தான் நான் மாவு எடுத்திருக்கேன். இதுலேயே வந்துட்டு ஏழு தோசை எட்டு தோசை வரும் உங்களுக்கு. இப்போ அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிடுங்க. நீங்கள் இப்போ இப்போவே தான் சுட போகிறீங்க அப்படின்னா கரைச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளியில் வச்சுட்டு அப்படியே சுட்டுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் காலையில் தான் சுட போகிறீங்க அப்படின்னா நைட்டே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுங்க. உடனே ஆஃப் அன் ஹவர் வெளியில் வைக்க வேண்டாம். உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எடுத்து சுட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் வெளியில் வச்சிங்கன்னா உடனே புளிச்சிடும். இதில் நம்ம ஸ்பைசிஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக கார சட்னி, இட்லி பொடி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் அவியெல்லாம் வச்சு கூட பரிமாறுவாங்க. கார சட்னி வீடியோவும் இட்லி பொடி வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் காஞ்ச மிளகா கூட போட்டுட்டு இது பண்ணிக்கோங்க. ஒரு அயன் தோசைக்கல் வச்சுட்டு அதில் வந்து சூடானதும் ஸ்லிம்மில் வச்சுடுங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு மாவு ஊற்றுங்க. இது வந்து நம்ம ஸ்பீடாக தேய்க்க முடியாது. அதாவது நீர் தோசை, ரவா தோசைலாம் இருக்கா மாதிரி பசை இல்லாமல் தான் இருக்கும் உங்களுக்கு. இது நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் அரைச்சி செஞ்சதுனால லைட்டாக மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போ சுத்தூர கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துக்கலாம் தோசை. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ரெண்டு நாள் முன்னாடி போட்டதுனால எல்லோரும் கேட்டாங்க உடனே இது பண்ண சொல்லி, அதனால தான் இந்த வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னுமே கொஞ்சம் இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் ரெசிபீஸ் எல்லாம் நம்ம சேனலில் நான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட பருப்பு அடை தோசை. சாம்பார்லாம் ஒரு சில பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பருப்பு தோசை மாதிரி சுட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஸ்கூல் விட்டு வந்ததும் ஒன்றோ ரெண்டோ சுட்டு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக. இன்றைக்கி நான் கார சட்னி வச்சு தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். கார சட்னி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.